அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம். அடைக்கலமே ஸ்தோத்திரம். கேடகமே ஸ்தோத்திரம். புகலிடமே ஸ்தோத்திரம். இரத்த கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி எந்நாளும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களை விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். தூயவரே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா சம்மா ஸ்தோத்திரம். யெகோவா சாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். எல்சடாய் ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம். விடியற்காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம். லிலி புஷ்பமே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ பலியே ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பூங்காவனத்தில் இரத்த வேர்வை வேர்த்து எங்களுக்கு வேர்வை சிந்தாத வாழ்க்கை சம்பாதித்து கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கற்றுநிலையை கட்டுண்டு அடிக்கப்பட்டு நிந்தை அவமானங்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே எங்களை மகிழ்ச்சியும் புகழ்ச்சியுமாக வைத்ததற்காக ஸ்தோத்திரம். கொடூரமான முள்முடியை சுமந்து தீர்த்து மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டியதற்காக ஸ்தோத்திரம். பாரமான சிலுவையை சுமந்து தீர்த்து பாவத்தை போக்கியதற்காக ஸ்தோத்திரம். ஆடைகள் களைந்து அவமானப்பட்டு நிந்தை அவமானங்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே எங்களை உயர்தரமான ஆடைகளால் அணிவிக்கச் செய்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய தரித்திரங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து எங்களை ஐஸ்வர்யனாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய சாபங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து எங்களை ஆசீர்வாதத்தை சம்பாதித்து கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிற்கப்பட்ட சரீரம் சரீர சுகத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். நீ சிந்திய ரத்தம் பாவத்தை போக்கியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே செப்டம்பர் இருபத்தைந்து புதிய நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். புதிய நாளிலே உண்ண உணவு, உடுக்க உடையும், இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்திற்காக ஸ்தோத்திரம். வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்திற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் வாய்ப்பதற்காக நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்து ஆசீர்வதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் வந்து பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தலைமையிலிருந்து ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus.